அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு தர்மாதிபதியாகவும் ராசியின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் மே ஒன்றாம் தேதி முதல் மிக வலுவாக வெற்றிம் என்ற மூன்றாம் இடத்தில் நுழைந்து செஞ்சரிக்கப் போகிறார் எனவே இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் உண்டு மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி உங்கள் ராசியான மீன ராசிக்கு என்னென்ன மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ராசியின் அதிபதியான குரு என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாக குரு பகவான் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கிறார் ஏனென்றால் சுபத்துவ பாதையிலும் கோஷங்கள் ஏற்படாத வகையில் பல்வேறு வகையான நன்மைகளை மனித வாழ்வில் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான் புறவைதான் வானியலின் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க நவ கிரகங்களின் தலைவன் என்றும் அழைக்கப்படக்கூடியவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான் அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் மே ஒன்றாம் தேதி முதல் வலுவாக அமரப்போகிறார் இனிமேல் தான் மெயின் பிச்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்று பார்க்கும்போது முதலாவதாக குரு பகவானுடைய சஞ்சார அமைப்பின் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக அவர் சஞ்சரிக்கக்கூடிய ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும் குறிப்பாக இந்த இடங்களிலேயே மிக வலுவாக ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சபட்ச வளர்ச்சியை அள்ளிக்கூட பாருங்க இதற்கு காரணம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக அமரும் போது அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நேர்வழியில செல்வ செலிவு முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவராக இருக்கிறார் அந்த வகையில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த முதல் ராசியாக இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் எந்த ராசி அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக அது கன்னிராசி தான் ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறார் குரு ஒன்பதில் என்றால் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும் இந்த தருணத்தில் சனி ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ஆகு மற்றும் கேதுவின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட மிக வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக மல வருவது யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க இரண்டாவது மிக முக்கியமான ராசியாக பார்க்கப்படுவது கடகராசி அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் நிழல் கிரகங்களான ராகு வலுவாக ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடமான தைரிய சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்வது உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அஷ்டம பாதிப்புகள் விலகி உறவர்களுக்கிடையே வளம் பெறுவது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான சிக்கல்களும் விலகுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைகிறது அடுத்ததாக மேசராசி மேசராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியை விட்டு குரு உலகி தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டில் அமர்வதால் எண்ணில் அடங்காத நன்மைகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகி உள்ளது அடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு சுமார் அதிரடியான பல சுப நிகழ்வுகளும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது அடுத்ததாக நான்காவது இடத்தில் பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தில் நுழையக்கூடிய ஒரு மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார் மகர ராசி ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு குரு பஞ்சமஸ்தானத்தில் வந்திருப்பதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாக்கியுள்ளது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும் நீண்ட நாட்களாக பணிகளை துரிதமாக முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது இது மட்டுமல்லாது ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது சனி ஒருவரை தவிர மற்ற மூன்று கிரகநிலைகள் பலம் ால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரிசனியின் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்ததோ அதே போன்று இறுதி காலகட்டத்தில் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகி உள்ளது ஐந்தாவது ராசியாக விருச்சகராசி விருச்சகராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானம் கலஸ்தரஸ்தானம் என்ற எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுப்பெறுகிறார் எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அமோகமாக நடைபெறுவதற்கான யோகம் இந்த உண்டு அதிலும் கலஸ்தரஸ்தானம் வலுப்பெறுவதால் திருமணம் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் வாழ்வில் மிக அதீதமாக சந்திப்பதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட கடகராசிக்காரர்களுக்கு அதீதமாக குரு உறுதிப்படுத்துகிறார் மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கும் சப்தத்தில் அமர்ந்து நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு ஐந்து ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியும் ஆறாவது ராசியாக கும்ப ராசிக்கு சுகஸ்தானத்தில் நுழைவதால் மூன்றாம் இடமான சகாயஸ்தான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்ற கிடைக்கும் ஏனென்றால் மற்ற கிரக கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது குறிப்பாக ஜென்ம ராசியில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ரெண்டில் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார் இருக்கிறார் எனவே இதன் காரணமாக சில சங்கடங்கள் இருந்தாலும் குரு சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது அர்த்தாஷ்டக குருவாக மாறியிருப்பது சில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இந்த ஆறு ராசிக்காரர்களை தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக பெரிய நன்மை கிடைக்க வியலாத ஒரு அமைப்பு என்றாலும் கூட அவருடைய சுப காரணமாக சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு இந்த தருணத்தில் குருவின் சுப மிகவும் அதீதமாக கண்ணி விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது பதிகிறது இந்த எனவே ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை நிச்சயமாக உண்டு அதைவிட மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவின் சுப பார்வை வலுப்படுத்தக்கூடிய இடத்தை பொறுத்து நல்ல மாறுதல் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான மற்ற ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக விளக்கி கொடுப்பார் உதாரணமாக நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் அனைத்தும் இருந்தாலும் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் சந்திரன் மட்டும்தான் ஒருவருடைய ஜனனகால அடிப்படையையும் நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் பௌர்ணமி வேளையில் குருவிற்கு நிகரான பலனும் அமாவேசை வேளையில் சனிக்கு நிகரான தீமையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி பெற்றவராக இருப்பவர் சந்திரன் முழுவதிலுமே சாதகத்தை கணிப்பவர் யாரும் இல்லை என்னால் மட்டும்தான் சிறப்பாகவும் துல்லியமாகவும் கணிக்க முடியும் என்று நவகிரகங்களிடம் சொல்லுகிறார் ஆனால் நவகிரகங்களும் அதை பெரிதாக வாக்குவாதம் செய்யாமல் ஏற்றுக்கொள்கின்றன ஆனால் குருவிற்கு மற்றும் ஒரு சந்தேகம் அது எப்படி சாத்தியம் என்று வினாவை எழுப்புகிறார் உடனே என் மீது சந்தேகமா உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்கிறேன் ஏதாவது ஜாதகத்தை கொடுங்கள் அதை நான் துல்லியமாக கணித்து சொல்கிறேன் என்று கேட்க குருவும் ஒரு ஜாதகம் ஒன்றை கொடுக்கிறார் அந்த ஜாதகத்தை பார்த்த சந்திரன் இந்த ஜாதகத்தின்படி இந்த குழந்தை பிறந்து ஒரு வருடத்திலேயே தன்னுடைய ஆயுள் காலம் முடிகிறது சரியாக ஒரு வருடம் முடியக்கூடிய வேளையில் ஒரு பாம்பு ஒன்று தீண்டி அந்த குழந்தை இறக்க போகிறது அந்த பாம்பு அந்த குழந்தையை தீண்டி விட்டு செல்லும் வழியில் கம்பியில் மாட்டி அந்த பாம்பும் இறந்து போக போகிறது என்று குருவிடம் சந்திரன் கணித்து சொல்கிறார் இதை கேட்ட குரு சரி இது நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று அந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு அப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றன சில மாதங்கள் கடந்து அந்த ஒரு வருடத்தை நிறைவு செய்யக்கூடிய தருவாய் வந்தது போது சந்திரன் வந்து இன்னும் சில மணி நேரங்களில் கணித்து கொடுத்த அந்த ஜாதகத்தின் படி அந்த குழந்தை இறக்கப் போகிறது பாருங்கள் சென்று இருவரும் நான் கணித்தது சரியாக நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குருவை கூப்பிட குரு மறுமொழியாக சந்திரனிடம் இல்ல எனக்கு வர்றதுக்கு மனமில்லை ஏனென்றால் அந்த குழந்தைக்கு ஏதாவது நல்ல பல நிகழ்வுகள் நடக்கிறது மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கிறது என்றால் அதில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் ஆனால் அந்த குழந்தையே இறக்கப் போகிறது என்று நீ சொல்கிறாய் அதை தற்கு என்னால் முடியாது நீ சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட்டு வந்து என்னிடம் சொல் என்று விடாமல் நீங்கள் வந்தால் மட்டும்தான் நான் செல்வேன் ஏனென்றால் மற்ற கிரகங்கள் பெரிய அளவிற்கு ஆட்சேபணம் தெரிவிக்கல நீங்கள் ஒருவர் மட்டும்தான் இந்த ஜாதகத்தை கொடுத்து அது சரியாக இருக்கிறதா என்று சோதித்து பார்ப்போம் என்ற அளவிற்கு நீங்க இருந்தீங்க அதனால நீங்க வந்தா மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு அடம்பிடிக்க குருவோ மறுமொழியாக நான் வருவதற்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இதனால் ஏதாவது விளைவு வந்துருச்சுன்னா அதுக்கு நீதாம் பொறுப்பு அப்படின்னு கேட்க எது வந்தாலும் அந்த குழந்தை நிமிடங்களில் இடத்திற்கு சென்று குருவும் சந்திரனும் இணைந்து அந்த குழந்தையை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த குழந்தை படுத்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தொட்டிலின் மீது உயரம் பற்றாமை இருப்பதற்காக ஒரு கம்பி ஒன்று மாட்டப்பட்டு அதில் அந்த குழந்தையானது தூங்கி கொண்டிருக்கிறது அப்போது அந்த குழந்தை தீண்டுவதற்காக ஒரு பாம்பு ஒன்று அந்த பாம்பானது அந்த வீட்டின் மேற்கூரைக்கு அருகாமையில் இருந்த மரத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் போது தவறி விழுந்து அந்த வீட்டில் மாடியில் விழுகிறது மாடியிலிருந்து துவாரத்தின் வழியாக நுழைந்து பார்க்கும் போது அந்த குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கூடிய தொட்டியின் கம்பியை வந்து அடைகிறது பிறகு அந்த கம்பி வழியாக குழந்தையை நோக்கி கீழிறங்கி சென்று கொண்டிருக்கிறது அந்த பாம்பு குழந்தை தூங்கி விழித்துக் கொண்டால் என்று பிரிக்கோள் வைத்து அதில் பொம்மை மாற்றிவிட்டிருந்தன ஆனால் அந்த பொம்மை அருந்து கீழே விழுந்து விட்டது அப்போது அந்த மேலே தொங்கிக் கொண்டிருந்த பாம்பும் அந்த பிரிக்கோளின் மீது வந்து விழுகிறது குழந்தை விழித்து அந்த பாம்பு பிரிக்கோளின் மீது ஆடுவதை பார்த்து சிரிக்கிறது இதை பார்த்த சந்திரன் குருவிடம் இன்னும் சில விடங்கள்ல அந்த குழந்தையின் உயிர் போக போகிறது இந்த குழந்தை மிகவும் அதிர்ஷ்டசாலிதான் ஏனென்றால் சிரித்துக் கொண்டே போகிறதே என்று குழந்தையை தீண்டுவதற்காக கீழே சுத்தி இறங்கிய பாம்பு திடீரென தொட்டிலை விட்டு மேலே ஏறி கம்பி வழியாக அருகில் இருந்த துவாரத்தின் வழியாக வீட்டை விட்டு வெளியே சென்று திரும்பவும் தான் வசித்த மரத்திற்கு அடியில் சென்று இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரே அதிர்ச்சி எப்படி இது சாத்தியம் நான் கணித்தது தவறாகவே முடியாதே குழம்பி சந்திரன் அந்த ஜாதகத்தை எடுத்து வந்து திரும்பவும் பார்க்கிறார் அப்படி பார்த்தாலும் இந்த குழந்தைக்கு எந்த விதமான யோகமும் இல்லை இந்த குழந்தை பிழைப்பதற்கான வாய்ப்பே சாத்தியமே இல்லையே என்று சாதகத்தை நன்கு அலசி ஆராய்ந்து பார்க்கிறார் அதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை உறுதி செய்கிறார் மட்டுமல்லாது அந்த குழந்தையை தீண்டிய ஜீவராசியான பாம்பும் இறந்துவிடும் ஆனால் அதுவும் உயிர் பிழைத்து விட்டதே என்று என்ற ஏற்பட்டு குருவிடம் ஜாதகத்தை காட்டி இந்த பிழைப்பதற்கு கூட இல்லை எப்படி இந்த குழந்தை பிழைத்தது என்று கேட்க குருவோ மறுமொழியாக சொல்கிறார் கடைசியாக என்ன சொன்னாய் என்று கேட்க சந்திரன் குரு பார்வை கூட இல்லையே என்று சொன்னேன் என்று சொல்ல ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என நான் தான் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று குரு சொன்னார் அப்போதுதான் சந்திரனுக்கு புரிகிறது குருவின் பார்வை ஜாதகத்தில் இல்லை என்றாலும் நாம் தான் வம்பாக இழுத்துக்கொண்டு குருவின் பார்வை குழந்தையின் மீது பட வைத்து அதனுடைய ஆயுள் மட்டுமல்ல அந்த பாபு என்ற ஜீவராசியின் ஆயுளையும் நாம் உயர்த்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்கிறார் இதைதான் குரு சந்திர யோகம் என்று சொல்வார்கள் குருவும் சந்திரனும் இணையும் போது வாழ்வில் ஏற்படக்கூடிய இக்கட்டான பல சிரமங்கள் கூட விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை கிடைத்தால் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் தவிடுபடியாகும் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் மிக வலுவாக கிடைக்கிறது தருணத்தில் சாதகமற்ற அமைப்பாக இருக்கக்கூடிய மீன ராசி மூன்றாம் இடத்தில் குரு இருந்தாலும் அவருடைய சுப பார்வையால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறையும் போன்று ஆறாம் இடமாகிய மனுசு ராசி இந்த இரண்டு ராசிக்குமே குரு அதிபதியாக இருக்கிறார் எனவே பெரிய அளவிற்கு சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படாது ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது எனவே சற்று கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது பாக்கியஸ்தானம் பொதுவாக இருந்தாலும் கூட சிம்மஸ்தானம் ஆகிய பத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு இருப்பதால் தொழில் ரீதியாக சற்று கூடுதல் கவனம் தேவை மிக முக்கியமாக மீன ராசிக்காரர்களுக்கு விரயத்தில் இருந்தாலும் அவை சுப விரயங்களாக மாறும் எனவே பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை ஏனென்றால் சனி உட்பட மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வெற்றிருக்கின்றன ஆனால் ரிசவ ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஜென்மத்தில் குரு இருப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் இருப்பினும் குருவின் சுப பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் சில சிக்கல்கள் விலகும் இருந்தாலும் இந்த ஆறு ராசிக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருந்தால் நல்ல பலன்களை நிறைந்து பெற முடியும் ராசியான மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தைரியஸ்தானத்தில் நுழைவது நிச்சயமாக சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றி கிடைக்கும் என்றாலும் கூட அலைச்சலை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் ஜென்ம ராகுவின் ஆதிக்கமும் ஆதிக்கமும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கேதுவும் இருப்பதால் சற்று கவனம் என்பது மிக முக்கியமாக மீன ராசிக்காரர்களுக்கு அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை ராசியின் அதிபதியான குருவும் உறுதிப்படுத்துகிறாரு எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதமான பணிகளை மேற்கொள்ளும் போது சற்று கவனத்துடன் மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு மற்றும் சுப பார்வையின் காரணமாக பல சங்கடங்கள் நிச்சயமாக விலகும் அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் கிடைக்கிறது ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் எனவே திருமணம் காதல் திருமணம் நடைபெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிட்டும் வாழ்வில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் சௌகரியம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது எதிர்பார்க்கிறபடியே புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல பணிகள் நிச்சயமாக சிறப்பாக நடைபெறும் ஆனால் மிகப்பெரிய திருப்தி கொள்ளக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு பதிவதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் லாபம் நிச்சயமாக கிடைக்கும் வைக்க வேண்டாம் திட்டங்களை சரியான முறையில் தீட்டி நீன உழைப்பை செயல்படுத்தும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான குரு மீன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார் புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் மத்திய மாநில அரசின் சலுகையும் இந்த தருணத்தில் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு கல்வி சார்ந்த பணிகளில் எந்தவிதமான தடையும் ஏற்படாது விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பெரும்பாலும் சாதகமாக செஞ்சரிக்கிறார் எனவே விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் குருவின் அமைப்பு காரணமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கிறார் ராசியின் ராஜ யோகாதிபதியாக அவர் பெரும்பாலும் சாதகமாக வளமறுவதால் கலைத்துறையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் அரசியல் சார்ந்த பணிகளில் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் மிக சிறப்பாக கிடைக்கும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள தருணத்தில் பெண்மணிகள் மிக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் அனைத்து விதமான சிரமங்களையும் தவிர்த்து சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும் பெண்மணிகளுக்கு மற்றும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய தருணம் என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறார் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீன ராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று ராசியின் அதிபதியான குரு பகவானை தரிசித்து வாருங்கள் நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்